வெட்டி வேறு, அதில் பவுடரு, வெட்டி வேறு இலை, அதில் பவுடர். வெட்டி வேரில் பவுடர் பண்ணி வெளுத்து கட்டலாம். ரொம்ப ஈஸியான சிறு தொழில் திட்டம் இது. வீட்டில் இருக்கிற பெண்கள் பிரமாதமாக பண்ணலாம். அதற்கான மிஷினை நம்ம டெவலப் பண்ணியிருக்கிறோம். சும்மா வீட்டில் போட்டு ப்ளக்கை போட்டுட்டு ஒரு நாளைக்கு இந்த குட்டி மிஷினில் 25 கிலோ வெட்டிவேறு பவுடர் தாராளமாக பண்ணலாம். மெயின்டெனன்ஸே கிடையாது. வெட்டிவேறு தாராளமாக கிடைக்குது. இப்போ தான் ஊர் உலகமெல்லாம் வெட்டிவேறு போட்டிருக்கிறாங்களே. இந்த வெட்டிவேறு பவுடர் வந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டில் பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. ஐரோப்பிய நாடுகளுக்கு தேவைகள் அதிகமாக இருக்குது. சின்ன லெவலில் குறைஞ்ச முதலீட்டில் ஒரு 10க்கு 10 இடத்துல இந்த தொழில் திட்டத்தை ஆரம்பிக்கலாம். ஆர்வமுள்ள தோழமைகள் யாராக இருந்தாலும் இந்த தொழில் திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு தேடல் இருக்கணும். இன்ட்ரெஸ்டோட வாங்க, கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம், கற்றுக் கொடுக்குறோம், சேர்ந்து பயணிப்போம்.